Bharatiya Janata கட்சியின் BLA எனும் பூத் நிலை ஏஜென்ட்டுகள் SIR திருத்த படிவங்களை வாக்காளர்கள் நிரப்பி விண்ணப்பிக்க உதவி வருவதாகவும், பாஜகவின் பூத் நிலை ஏஜென்ட்டுகளை மக்கள் ஏற்றுக்கொண்டதாகவும், அவர்களை ஏற்றுக்கொண்டால் தமிழக மக்கள் பாஜகவையும் ஏற்றுக்கொண்டதாகவே அர்த்தம் என்று அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டின் கோரிக்கைகளுக்காக டெல்லி சென்று பிரதமர் மோடியை சந்திக்கப் போவதாக கூறும் முதலமைச்சர் ஸ்டாலின், பிரதமர் கோவை வந்தபோது சந்திக்காதது ஏன் என்று அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
இன்று ஒரு மகிழ்ச்சியான விஷயம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய BLA 2 எங்களுடைய பூத் லெவலில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மிகச் சிறப்பாக பொதுமக்களை அணுகி அவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்களுடைய மனுக்களை எல்லாம் ஃபில் பண்றதுக்கு உதவி பண்றாங்க. அவங்க ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் கொடுத்தாங்கன்னா அதையும் கொண்டு போய் BLO ஆபீஸ்ல கொடுக்குறாங்க. மிகச் சிறப்பாக எங்கள் பணி செய்து நடந்து கொண்டிருக்கிறது. அது தமிழகம் முழுவதும் நேற்றும் இன்னைக்கும் நடந்திருக்கக்கூடிய ரிவ்யூ மீட்டிங்ல நமக்கு தெரியுது. அதனால் நிச்சயமாக அந்த களத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை, அந்த மகிழ்ச்சியை அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய BLA 2 மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னாவே பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்றுதான் அர்த்தம். அதான் நேற்று இன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னும் கடுமையாக உழைத்துக் கொண்டே இருப்போம் டிசம்பர் 4ஆம் தேதி வரை. அதனால் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக நம்முடைய பொதுமக்களுக்கு எங்களுடைய வேண்டுகோள், எனுமரேஷன் ஃபார்ம் உங்க வீட்டுக்கு வந்திருக்கும், வந்திருந்தா ஃபில் பண்ணி திரும்ப வேகமா கொடுத்துருங்க. ஆன்லைன்ல கூட நீங்க ஃபில் பண்ணலாம், வேகமா ஃபில் பண்ணிருங்க. டிசம்பர் 4 வரைக்கும் தான் நேரம் இருக்கு. கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தற்காலிக வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. அதற்கு முன்பாக இந்த வேலையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது எல்லோருடைய வேலை. பாரதிய ஜனதா கட்சியும் பொதுநலப் பணியாக இதை செய்து கொண்டிருக்கின்றோம். அரசியல் கட்சி ஒரு ஒரு வாக்காளரும் அந்த பட்டியலில் இருக்கணும். 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க ஒரு சமுதாய பணியாக எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் இதை செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கின்றார்கள். முழு நேரமாக இதை மட்டும்தான் செய்யறோம். எங்கேயும் யாரும் தங்கிவிடக்கூடாது. குறிப்பாக அண்ணன் பொன்னார் அவர்கள் 80 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய பெரியவங்க இருக்கக்கூடிய வீட்டுல எங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட்டை சிறப்பு கவனம் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றார்கள். மாற்றுத்திறனாளி நண்பர்கள் இருக்கக்கூடிய குடியிருப்புல சிறப்பு கவனம் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அங்கேயும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
சார்,
இதை தாண்டி கேள்வி இருந்தால் பதில் சொல்லிட்டே வரோம்.
மதுரை கோவை மெட்ரோ ரயில் வந்து சர்ச்சையாகவே இருக்கு. இப்போ சம்பந்தமா பிரதமர் சந்திக்கிறது தயாராக இருக்குன்னு சொல்லியிருக்கார் தமிழக முதல்வர். அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஆனா பிரதமர் தமிழகத்திற்கு வரும் பொழுது பிரதமர் இங்கேயே வர்றாரே, சந்திக்கலாமே. அதாவது இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்கண்ணா, எல்லாம் சுத்தி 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 வந்தாங்களாமா, கடைசியில் புதையல் அங்கேயே இருந்துச்சாமா. பிரதமர் அவர்கள் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வந்தாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க ஊட்டி போயிட்டாங்க. பிரதமர் அவர்கள் இன்னைக்கு அவங்க கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க வரல. மற்ற மாநிலத்துல எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட முதலமைச்சர் வர்றாங்க, பேசுறாங்க, கருத்துக்களை சொல்றாங்க, வேண்டுகோள் வைக்கிறாங்க, அவங்களுடைய தரப்பு விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனா கடந்த 2 முறையும் கூட தூத்துக்குடி, கடந்த முறை பிரதமர் அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்தாங்க, அப்பொழுதும் முதலமைச்சர் வரல.
ஆனால் எனக்கு தெரிந்து கடந்த 2-3 முறை பிரதமர் அவர்கள் வந்தும் கூட முதலமைச்சர் வரல, வேறு வேறு காரணம் சொன்னாங்க. இந்த முறை மினிஸ்டர் வெயிட்டிங்னு சொல்லிட்டு நம்முடைய வெள்ளக்கோவில் சாமிநாதன் அமைச்சர் அவங்க அனுப்பியிருந்தாங்க. சோ புரோட்டோகால் படி அமைச்சர் வர்றாங்க, வணக்கம் சொல்றாங்க, கிளம்புறாங்க. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் தான் அவங்க இன்ஸ்டிடியூஷனை பயன்படுத்தி பிரதமர்கிட்ட முறையிடலாம், கேட்கலாம், அவங்க கருத்தை சொல்லலாம். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்களுக்கு கோவையிலும் மதுரையிலும் மெட்ரோ வர வேண்டாம் என்கின்ற எண்ணம் தான் முதலமைச்சருக்கு இருக்கு. மெட்ரோ வர வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் அந்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் DPR சரியான முறையில தயாரிச்சு கொடுத்திருப்பாங்க, இவர் மேற்பார்வை பண்ணிருப்பார். இல்ல DPR நாங்க சரியா தான் கொடுத்தோம், நிராகரிச்சுட்டாங்கன்னு முதலமைச்சர் நினைச்சிருந்தா பிரதமரை சந்திச்சு முறையிட்டு இருப்பாங்க. ஆனால் இரண்டு இடத்திலும் கூட கவனம் கொடுக்காத முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு அரசியலுக்காக நான் டெல்லி போய் பிரதமரை பார்ப்பேன், இங்க போய் பார்ப்பேன்னு சொல்றாங்க. பிரதமர் தமிழ்நாட்டுக்கே வரும்போது நீங்க பார்க்கல, டெல்லி போய் பார்த்து என்ன நீங்க செய்ய போறீங்க? ஆனால் திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த கடிதத்தை நாங்க வெளியிட்டிருக்கிறோம், எங்க தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க, எங்களுடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய MLA மரியாதைக்குரிய வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. என்ன பிரச்சனை, அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல என்ன தவறு எல்லாமே சொல்லியிருக்கோம், நாமளும் பல இடத்துல பேசியிருக்கோம். ஆனால் மத்திய அரசு நிராகரித்து கொடுக்கவே மாட்டோம் என்று சொல்லவில்லை. நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் DPR என்று சொல்லக்கூடியது ஃபால்ட்டியா இருக்கு, அது வரைமுறைக்கு உட்பட்டதாக இல்லை, அதை சரி பண்ணுங்க, இந்த DPR approve பண்ண முடியாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. மாநில அரசு மறுபடியும் கலந்தோசிச்சு, டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க, டிராபிக் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க, அவங்ககிட்டலாம் கலந்தாலோசித்து சரியான DPR prepare பண்ணி மத்திய அரசு கிட்ட மறுபடியும் சப்மிட் பண்ணணும். பாரதிய ஜனதா கட்சி ஏன்னா எங்க கோயம்புத்தூரோட MLA வாக்குறுதியா இருக்கு, அவங்களே சொல்றாங்க நாங்கள் மெட்ரோக்காக நிற்கின்றோம், நாங்க கோயம்புத்தூர் மக்களுக்காக இருக்கின்றோம், மதுரைக்காக இருக்கிறோம், நாங்க சொல்றோம். ஆனால் இவர்கள் தான் இதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்களோ தவிர நாங்கள் அல்ல.
மாநில உரிமை பறிப்பதிலே வந்து பாஜக வந்து கவனம் செலுத்துறாங்க. அதே போல வந்து நிதி பகிர்வும் தெரியாத தரதில்லைன்னு சொல்லி எம்பி கனிமொழி சொல்லியிருக்காங்க.
ஆனா கனிமொழி அக்கா அவர்கள் ஒரு மூத்த MP, பலமுறை நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கிறாங்க, பலமுறை பாராளுமன்றத்தில் பேசுறாங்க. அவர்களுக்கும் தெரியும் நிதி பகிர்வு தமிழகத்திற்கு சரியா கொடுக்கல அப்படின்னா எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுறாங்கன்னா, ஒரு பினான்ஸ் கமிஷன் அதை வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா போடுறாங்க, ஜனாதிபதி. இப்ப புது பினான்ஸ் கமிஷன் போட்டிருக்கிறாங்க, சமீபத்தில் பிரதமரை சந்திச்சிருக்கிறாங்க, நீங்க பாத்தீங்க. அவங்க எல்லா மாநிலத்துக்கும் டூர் பண்றாங்க, பினான்ஸ் செக்ரட்டரி எல்லாம் பாக்குறாங்க மாநிலத்துல. அதன் பிறகு ஒரு ஃபார்முலா அப்ரோச்சை கொண்டு வர்றாங்க, அதை வந்து ஜனாதிபதி ஏத்துக்கிறாங்க, அதை மத்திய அரசு ஏத்துக்கிறாங்க. அந்த ஃபார்முலா படி தான் இத்தனை காலமாக நிதி பகிர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இது காலங்காலமாக UPL சரி NDA சரி. எனவே கனிமொழி அவர்கள் புதிதாக எண்ணம் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். குறிப்பாக இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தான் பெர்ஃபார்மன்ஸுக்கு NDA நாம 10 வருஷத்துல தான் பினான்ஸ் கமிஷன்ல பெர்ஃபார்மன்ஸ்க்கு இன்சென்டிவ் கொடுக்கிறோம். இதுக்கு முன்னாடி பெர்ஃபார்மன்ஸ்க்கு இன்சென்டிவ் இல்லை. மக்கள் தொகைக்கு அதிகமாக முக்கியத்துவம் இருந்ததையும் மாத்தி இருக்கோம். 1971 சென்சஸ் பாப்புலேஷன் எடுத்திருக்கோம், 2011 சென்சஸ் பாப்புலேஷன் எடுத்திருக்கோம். இதெல்லாம் பிரதமர் அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. 32% இருந்த நிதி பகிர்வு என்பது 42 விழுக்காடு. நம்முடைய மோடி அவர்கள் வந்த பிறகுதான் 10 ஆண்டுகள்ல 42 விழுக்காடா உயர்த்தி இருக்கிறாங்க. இது கனிமொழி அவர்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் ஏன் போய் சொல்றாங்க? அடுத்து தமிழகத்தை வேண்டும் என்று எங்க வஞ்சிச்சாங்க. இன்னைக்கு மெட்ரோவை பத்தி நம்ம பத்திரிகை நண்பர்கள், மூத்த நண்பர்கள் சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சதுதாங்கண்ணா. இந்தியாவுல நடைபெற்ற மெட்ரோவுக்கு மிக அதிகமாக நிதி கொடுத்த ஒரு மெட்ரோ சென்னை மெட்ரோ. பெங்களூருக்கு அவ்வளவு நிதி கொடுக்கல. வேற எந்த மெட்ரோவுக்கும் கொடுக்கப்படாத நிதி ஃபேஸ் 2 சென்னை மெட்ரோக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கிறாங்க. அதையும் மனோகர்லால் கட்டர் அவர்கள் வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவில் அதிகப்படியாக ஒரு ஃபேஸுக்கு நாங்கள் ஒதுக்கிய பணம் சென்னை மெட்ரோ ஃபேஸ் 2. அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசு எங்க ஏற்றம் தாழ்வு பார்த்தாங்க, எங்க வந்து கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்கன்னா? அதனால அரசியலுக்காக கனிமொழி அவர்கள் தன்னுடைய தம்பி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 4 ஆண்டு காலமாக என்ன பண்ணி செஞ்சாங்கன்னு அவங்களால சொல்ல முடியல. மறுபடியும் மத்திய அரசின் மீது குறை சொல்லி குறை சொல்லி தான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள்.
இப்ப இருக்க எதிர்கட்சி எல்லாமே வந்து நெல் அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் MRK Panneerselvam சொல்லியிருக்காங்க.
தமிழகத்துல வெற்றி
அண்ணே பன்னீர்செல்வம் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை பத்தி நாங்கள் விலாவரியா பேசணுங்கன்னா, ஈரப்பதம் கொள்முதல் இது எப்பவுமே இருக்கிற ஒரு பிரச்சனை. குறிப்பா நம்ம டெல்டா பகுதி விவசாய நண்பர்களுக்கு மழை அந்த நேரத்துல வந்துரும். அண்ணன் கருப்பாங்க அண்ணாங்க இருக்கிறாங்க. பல முறை நிதியமைச்சர்கிட்ட நிறைய பேர் அவங்க ரெப்ரசன்டேஷன் கொடுத்திருக்கிறாங்க. 2 ஆண்டுகளுக்கு முன்பு போன ஆண்டு அதிகப்படியாக மழை வரும் பொழுது தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய நிதியமைச்சர் அவங்கள பியூஷ் கோயல் அவங்கள சந்திச்சு கொடுத்த பொழுது 17% இருந்த அந்த ஈர கொள்முதல் அந்த இலக்கு என்பது 19.5% வரைக்கெல்லாம் தளர்த்துனாங்க மத்திய அரசு. 19.5% வரைக்கும் தளர்த்தி இருக்கிறாங்க. ஆனா அவங்க புரிஞ்சுக்கணும், மத்திய அரசு ஒரு ஒரு ஆண்டும் பணம் கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. நீங்க நெல் கொள்முதல் பண்ணும் பொழுது ஈரம் வரக்கூடாது, புதிய குடோனை கட்டுங்க, இவ்வளவு பணம் வச்சுக்கங்க, இத்தனை 100 கோடி வச்சுக்கங்க, நெல்லை வேகமா வாங்குங்க வச்சுக்குங்க, 48 மணி நேரத்துக்குள்ள நெல் வாங்கின நெல்லை கொள்முதல் நிலையத்துக்குள்ள கொண்டு வாங்க, இவ்வளவு பணம் வச்சுக்குங்க. இவ்வளவு மத்திய அரசு வரையறுத்தும் கூட நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். அந்த துறையினுடைய அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் 360 கோடி ரூபாய் அதில் ஊழல் நடந்திருக்கு. நாங்க சொல்ல டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் லாரி ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்லியிருக்கோம். 60 நாள் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. நெல்லை வாங்கினதுக்கும் கொள்முதல் நிலையம் வந்ததுக்கும் 60 நாள் ஆயிருக்கு, ஒரு வாரம் ஆயிருக்கு, 10 நாள் ஆயிருக்கு. வரும் பொழுது மேல தார்பாய் போடுறதில்ல, மழையில நனைஞ்சது வருது. எதற்குமே மாநில அரசு பொறுப்பேற்காம எல்லாம் விவசாய நண்பர்கள் மீது தப்பே கிடையாதுங்க. நான் சொன்ன தேதியில அவங்க வந்து நிக்கிறாங்க, சொன்ன தேதியில கொடுக்கறாங்க. 60 நாட்கள் கொள்முதல் பண்றக்கெல்லாம் டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னா எப்படிங்கன்னா? இதே ஆணையில மத்திய அரசு இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க பாருங்க, நான் புரோக்கன் ரைஸ், அதாவது அரிசி வாங்கும் பொழுது உடைப்பட்ட அரிசி, உடைந்த அரிசி, தமிழ்நாட்டுக்கு ஸ்பெஷலா 5லிருந்து 8 விழுக்காடு அரிசி உடைந்திருந்தால் வாங்கிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாடு கொடுக்கப்பட்ட விலக்கு. அரிசி உடைஞ்சிருக்கு, அதாவது அரிசி வந்து நீங்க நெல்லிலிருந்து எடுக்கக்கூடிய அரிசி உடைஞ்சிருக்கு, 5லிருந்து 8% பை வால்யூம் பை வெயிட்ல உடைஞ்சிருந்தா அதையும் எடுத்துக்கொள்கின்றோம் என்று இதே ஆர்டர்ல சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் அதை பத்தி பேசுவது கிடையாது. இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்திற்கு நெல் வந்து ஈரப்பதம் இல்லாம கொண்டு வருவதற்காக கொடுக்கப்பட்ட பணத்தை சரியான முறையில அவங்க செலவு செய்யல, அதை பத்தி பேசுறது இல்ல. இதற்கு முன்பு 19.5% நம்ம உயர்த்தி இருக்கின்றோம், கடுமையான மழை பெய்தும் அதெல்லாம் பண்ணல. இன்னைக்கு மாநில அரசு தான் செய்த தவறு அவங்க பொறுப்பேற்றுக்கணும். விவசாய நண்பர்கள் டான்னு சரியா கொடுத்த நெல்லை இவங்க நனைய வச்சு தார்ப்பா இல்லாம குடோன் இல்லாம வெளியே போட்டு வச்சு நெல்லெல்லாம் முளைச்சு இவ்வளவு டிராமா பண்ணதுக்கு அப்புறம் கூச்சமே இல்லாம முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் மீது அபாண்ட பழி போட நினைக்கின்றார்கள். இது டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விவசாய பெருமக்களுக்கும் தெரியும். இதில் குற்றவாளி யார் என்றால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
கடலூர்ல 38 கிராமங்கள் வந்து டெல்டா பகுதியை அறிவிச்சிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு நிறைய விவசாயம் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். ஏற்கனவே ரொம்ப நாள் கோரிக்கை அவங்களுக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனா தெரியலங்கன்னா நாங்கெல்லாம் இங்க இருந்தோம். அதை மாதிரி அறிவித்திருந்தால் அது ரொம்ப சந்தோஷம் தாங்கன்னா. தமிழகத்தை பொறுத்தவரை விவசாயத்தை வளப்படுத்துவதற்காக, விவசாயத்தை விஸ்தீரப்படுத்துவதற்காக தமிழக அரசு எந்த முயற்சி எடுத்தாலும் அது நல்லது தானே. ஆனா முயற்சி எடுக்காம இருக்கிறாங்க. அதனால் நிச்சயமா முயற்சி எடுக்கணும். கால்வாய் சுத்தம் பண்றதுல இருந்து, நீர்ப்பாசனத்தை கொண்டு போறதுல இருந்து, விவசாய விளைநிலங்களை வந்து விளைநிலங்களா வச்சிருக்கிறதுல இருந்து, இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கார்பன் கண்டென்ட் விவசாய பூமியில 0.5% கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. 4% கீழே போனா எதுவுமே முளைக்காதுங்கண்ணா. இதையெல்லாம் முதலமைச்சர் கவனம் கொடுக்கணும். நேச்சுரல் ஆர்கானிக் ஃபார்மிங் இந்தியாவில் சவுத் இந்தியா ஆர்கானிக் ஃபார்மிங்க தமிழ்நாட்டுல நம்முடைய பிரதமர் அவர்கள் இங்க நடத்தி இங்க வந்திருக்கிறார். ஹைதராபாத்ல இல்ல, பெங்களூர்ல இல்ல, எங்கேயும் இல்லைங்கண்ணா. இங்க வந்திருக்காருன்னா பிரதமருடைய மனசுல என்ன இருக்கு? தமிழகம் ஒரு இயற்கை வேளாண்மை, இயற்கை விவசாயத்துல முன்னோடி மாநிலமாக வர முடியும் என்று பிரதமர் கவனம் கொடுக்கிறார். அந்த மேடைக்கும் முதலமைச்சர் போகல, பிரதமர் வரும்போது வரவேற்கும் போகல. நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக பிரதமர் வர்றாங்க. அடுத்து நான் சவுத் ஆப்பிரிக்கா போகணும். இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக மட்டும் 2 மணி நேரம் விவசாய நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரே நிகழ்வுக்காக இயற்கை விவசாயத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறாங்கன்னா பிரதமர் அவர்கள் விவசாயத்துக்கு எவ்வளவு முன்னுரிமை கொடுக்குறாங்க நீங்களே யோசிச்சு பாருங்க.